vanniyanviduthi புயல் மாடு 2000 மாட்டுகள். குல சண்முகநாதன் மாவட்ட கவுன்சிலர் வழங்கும் ஒரு அண்டா. குல சண்முகநாதன் மாவட்ட கவுன்சிலர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. சார் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என்னங்க இவ்வளவு நேரம் பண்ணிட்டீங்க? மாட்டுக்கார் யாருண்ணே? கலாச்சாரம் மிக்க இந்த ஜல்லிக்கட்டு காலையிலேருந்து சிறப்பா இதே நாளில் தமிழ்நாட்டில் ஒரு 3 ஜல்லிக்கட்டு நடக்குது. சிறப்பு வாய்ந்த ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர். அதற்கு பிறகு நம்முடைய வன்னியன் விடுதி புதுக்கோட்டையில் மிக பிரசித்தி பெற்ற ஜல்லிக்கட்டு, முத்தான ஜல்லிக்கட்டு வன்னியன் விடுதி. கிராமத்து இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் கோவில் காலை அவிழ்த்த பிறகு எல்லா காலையும் சிறப்பாக அவிழ்த்துக்கிட்டு இந்த சிறப்பு விருந்தினர் வந்து இந்த காளைகளை அவிழ்த்துவிடுவதற்கு உதவியாக இருந்த விழாவை துவக்கி வைத்த மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவ மெய்யநாதன் அவர்களுக்கும் மற்றும் வருவாய்த்துறை சேர்ந்த கோட்டாட்சியர், தாசில்தார், VO, உள்பட கடைக்கோடி ஊழியர்களுக்கும் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், துணை காவல் கண்காணிப்பாளர், இணை காவல் கண்காணிப்பாளர், லோக்கல் இன்ஸ்பெக்டர் உள்பட அத்தனை பேருக்கும் பெண் காவலர்களுக்கும் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.